அனைவருக்கும் வணக்கம். கன்னி ராசி சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கும் பங்குனி மாதம் எப்படிப்பட்ட மாதமாக இருக்கும், அவங்களுக்கான அதிர்ஷ்டமான நாட்கள், அவங்க கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள், இந்த பங்குனி மாதத்தில் அவங்க செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்னென்ன அப்படின்றதையும் பார்க்கலாம். எதிலும் வேகம் விவேகத்துடன் செயல்பட்டு வாழ்வில் வெற்றி கண்டு வரும் சித்திரை நட்சத்திரக்காரர்களான உங்களுக்கு பிறக்கும் பங்குனி மாதம் முன்னேற்றமான மாதம். மாத தொடக்கத்தில் செவ்வாய் பகவான் உங்கள் வேலைகளை நீங்கள் நினைத்தபடி நடத்தி தருவார். பிறரால் முடியாதென கைவிடப்பட்ட வேலைகளையும் முடித்து காட்டுவீர்கள். தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். தொழிலில் முன்னேற்றம் அடையும். ஏப்ரல் 7ஆம் தேதி முதல் செவ்வாய் முதலீடுகளை இரட்டிப்பாக்குவார். புதனால் இழுபறியாக இருந்த ஒப்பந்தம் கையெழுத்தாகும். வியாபாரத்தை விரிவு செய்வதற்காக எடுக்கும் முயற்சி வெற்றியாகும். கேட்ட இடத்தில் பணம் கிடைக்கும். 6ஆம் இடத்தில் சஞ்சாரிக்கும் சனியும் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சாரிக்கும் குருவும் உங்கள் நிலையை உயர்த்துவார்கள். இதுவரையில் உங்கள் வாழ்க்கையில் தொழிலில் முன்னேற்றத்தில் இருந்த பிரச்சனை, நெருக்கடி, போராட்டம் விலக ஆரம்பிக்கும். குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வரும். களத்திரக்காரகன் சுக்கிரன் வக்ரமடைந்து இருப்பதால் எதிர்பாலினரால் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். தம்பதிகள் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வீர்கள். மாணவர்களுக்கு படிப்பில் முன்னேற்றம் உண்டாகும். மேற்கல்விக்காக எடுக்கும் முயற்சி வெற்றியாகும். இந்த மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் மார்ச் 18, 23, 27, ஏப்ரல் 5, 9. நீங்க கவனமா இருக்க வேண்டிய சந்திராஷ்டம நாட்கள் ஏப்ரல் 1. இந்த பங்குனி மாதத்துல நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் முருகனை வழிபட முன்னேற்றம் உண்டாகும்.